ஓம் சக்தி பராசக்தி. ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை பவளம்.
அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் பொழிப்பாரோர் தேம்பொழிலாம் இது செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் எண்ண மிகுந்தாள் மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஸ்ரீ ஹரிதாஸ் கிரி சுவாமிகள் பவளம் அப்படிங்கிற ஒரு நவரத்னத்தோட லலிதாம்பிகையை கம்பேர் பண்ணி இந்த பதிகத்தில் அழகாக வர்ணிக்கின்றார். அவர் சொல்றார், அம்பாள் டான்ஸ் ஆடுற ஃப்ளோர் ஆனந்த மேடை எதுனா பவள நிறத்தில் இருக்கக்கூடிய மாலை பொழுதில் வரக்கூடிய வானம் அப்படிங்கிறார். அப்படின்னா சாயங்காலத்தில் எல்லாருக்கும் தெரியும், வானம் வந்து ஒரு மாதிரி சன்செட் ரெட், அப்படி சன்செட் ஆரஞ்சிஷ் ரெட்டில் போகும். அந்த நிறமும் பவளமும் ஒன்று தான். அதோட கம்பேர் பண்ணுறார் அம்பாள் ஆடுகின்ற ஆனந்த மேடையை. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அம்பாளை நினச்சிண்டு மனசால பிரார்த்தனை பண்ணுறவாளுக்கு அம்பாள் அவளோட கஷ்டங்களையும் துயரங்களையும் இடர்களையும் போக்கக்கூடியவள். அது மட்டும் இல்லாமல் அந்த மனசில் இடம் கொடுத்துடுறா பக்தர்கள்லாம். ஸோ அங்கே என்றைக்குமே அம்பாள் இருப்பா, இடப்பாகத்துலேயும் இருப்பா. யாருக்கு? சிவபெருமானுக்கு. அப்பேற்பட்ட அம்பாள் வந்து தான் வேதங்கள் மந்திரங்களோட உட்கருத்தாவும் விளங்குகின்றாள் அப்படின்னு ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் வர்ணிக்கின்றார். அந்த லலிதாம்பிகைக்கு என்றுமே ஜெயம் அப்படின்னு லாஸ்ட்ல முடிக்கிறார். ஜெய் ஸ்ரீராம்.